அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா 28/5/2025க்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய முகநூல் கணக்கு, எக்ஸ் தளம், Instagram அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளது. இது மூணும் பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தியவர்கள், ஐயாவுடைய இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தியவர்கள் மருத்துவர் அன்புழுவினர். பெயர் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாவேந்தன் என்கின்ற நபர் ஒருவர், அருள்ரத்னம் என்பவர், வினோபா பூபதி, வழக்கறிஞர் பாலு, இவர்கள்தான் இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தி வந்தனர்.
அப்படின்னு மேற்பார்வையிட்டு வந்தோம்.
அப்போ பார்த்தீங்கன்னா 28/5/2025க்கு பிறகு இது வந்து முடக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான செய்திகளும் இல்லை. அதையும் நீங்களே பார்த்துக்கலாம், அந்த கணக்குகளில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய தரப்பின் மருத்துவர் ஐயா அவர்களுடைய தரப்பின் சார்பாக 4/7 பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய சார்பாக 4/7/2025 இது சம்பந்தமாக deputy superintendent of police SCCIC CCW Chennai 83க்கு நாங்கள் ஒரு புகார் கடிதத்தை அனுப்பியிருந்தோம்.
பாட்டாளி மக்களின் சார்பில்
25/7/2025 பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதற்குண்டான மேலும் ஆதாரங்களை தருமாறு அவர்கள் பணித்தார்கள். அந்த ஆதாரங்களையும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம்.
இதுவரை எந்த நடவடிக்கை இல்லை.
இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. மீண்டும் இன்றைக்கு அவர்களை சந்திக்கிறதற்காக நாங்கள் முயற்சி செய்திருக்கின்றோம். இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த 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 நிலையில பார்த்தீங்கன்னா சரி, அந்த அந்த கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது. புதிதாக கணக்குகளை மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பரிந்துரையின் பேரில், ஆலோசனையின் பேரில் புதிதாக கணக்குகளை நாங்கள் துவக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த கணக்குகளின் வழியாக, எக்ஸ் தளத்தின் கணக்குகளின் வழியாக புதிதாக துவங்கப்பட்டுள்ள கணக்குகளை முடக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதையும் தாண்டி எக்ஸ் தளத்திற்கும் Facebooக்குக்கும் முகநூல் கணக்குக்கும் நாங்கள் புதிதாக கணக்குகளை துவங்கி இருக்கின்றோம். ஊடகத்தின் வாயிலாக இத்தகைய ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு செயலை அவர்கள் செய்து கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது. இதற்கு ஒரு முடிவை காவல்துறை அவர்கள், கிரைம் டிபார்ட்மெண்ட் அவர்களின் மூலமாக ஒரு நிரந்தர ஒரு தீர்வை அவர்கள் காணுவார்கள். நாங்கள் புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய Facebook, எக்ஸ் தளம், இன்ஸ்டா போன்ற கணக்குகளை துவங்கி மறுபடியும் சீரும் சிறப்புமாக அந்த கணக்குகள் செய்திகளையும் தமிழக மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களுக்கும் இந்திய அளவிலே செய்திகளை கொண்டு போய் சேர்ப்போம் என்பதை உறுதிபட இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏற்கனவே நாங்கள் ஆரம்பிச்சு நடத்தி வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா அது முடங்கி போச்சு. புதுசா நேத்து
இதுதான் அந்த பழைய கணக்குகள்
இது வந்து பாத்தீங்கன்னா இது பழைய கணக்குகள். ஐயாவுடைய இன்ஸ்டா, Facebook, எக்ஸ் தளத்துக்கு மூன்று பழைய கணக்குகள்.
எக்ஸ்தலம்.
இது மூன்றும் முடக்கப்பட்டுள்ளது. இது மூன்றும் முடக்கப்பட்டுள்ளது. ஆமா, இல்ல புது கணக்கு இப்ப நேத்து ஒரு புது கணக்கு இல்ல
இப்ப அதாங்க எப்படின்னா, பழைய கணக்குகளை அட்மினா அவங்க இருந்தாங்க. அவங்ககிட்ட என்னுடைய இதெல்லாம் எல்லாம் அந்த என்ன சொல்லுவாங்க, அது
பாஸ்வேர்டு.
பாஸ்வேர்டெலாம் இருந்துச்சு. அதை தமிழில் சொல்லணும்னு பார்த்தேன். இப்போ அந்த பாஸ்வேர்டை வச்சு ஐயாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் அதை பண்றாங்க. அதான் சொல்லுங்க.
இப்ப என்னன்னா அவர் நல்லா கேட்டாங்க அந்த கேள்வி. ஏற்கனவே அட்மினா இருக்கிறவங்க அந்த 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 பழைய கணக்குல எந்த விதமான பதிவுகளும் 28/5/2025 பிறகு கிடையாது. இப்போ நேத்து வந்து ஒரு புது கணக்கு ஒண்ணு நாங்க ஆரம்பிச்சோம். அப்போ அதை எப்படி ரிப்போர்ட் பண்றாங்கன்னா, மருத்துவர் ஐயாவுடைய கணக்கு பழைய கணக்கின் வழியாக மருத்துவர் ஐயா இந்த கணக்கை ரிப்போர்ட் அடித்து மேலும் ஏனைய சில நபர்கள் மூலமாக ரிப்போர்ட் பண்ணி அதை வந்து பிளாக் பண்றதுல அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உடனுக்குடன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
உடனுக்குடனே
இது வந்து எத்தகைய செயல்ங்கிறது ஊடகத்தின் வாயிலாக தமிழக மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த சமூக வலைத்தளங்களை என்ன ஏதாவது தவறா பயன்படுத்தினாங்க?
இல்ல ஆக்சுவலி என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ இல்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் அந்த கணக்குல இருந்தது. அந்த ஃபாலோவர்ஸ்ல போயிட்டு ஐயாவுடைய செய்திகளும் அறிக்கைகளும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவராக இவர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு என்னவெல்லாம் அறிக்கைகள் விட்டிருக்கின்றார், என்னவெல்லாம் கட்சிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எத்தகைய அறிக்கைகளை எத்தகைய செய்திகளை ஐயா அனுப்புகிறார்ன்றது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கணக்குகளை அவர்கள் முடக்கி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 40-50 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, 350K இருக்காங்க.
350K.
இதுதான் அவர்களுடைய நோக்கமா இருக்கு.
அது முடக்குனது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை ஏற்கனவே பழைய பதிவு போட்டிருப்பாங்க இல்லையா? இது வந்து நம்ம முடக்கிட்டாங்கன்னு மட்டும்தான் நம்ம நம்புகிறோம். ஐயா தரப்புல இருந்து இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் அப்படிதான் நம்புகிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, அது எங்களை நினைவூட்டுற மாதிரி நாங்கள் தான் முடக்கி வச்சிருக்கோங்கிறத காட்டுறதுக்காக பழைய பதிவு ஒன்று எடுத்து போட்டு அதை மறுபடியும் எங்களுக்கு சர்க்குலேட் பண்ணுறாங்க. அப்போது அந்த அக்கௌண்ட் ஆக்டிவாக தான் இருக்குது, அவங்க வச்சிருக்காங்க. அதை நாங்கள் முடக்கி வச்சிருக்கோங்கிறத எங்களுக்கு அடிக்கடி எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. இது வந்து
என்ன பதிவு பண்றாங்க?
இல்ல ஐயா நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்கல்ல, கட்சியை பற்றி அறிக்கைகள் விட்டிருப்பாங்க, பொதுவான விடயங்களை பற்றி நிறைய அறிக்கைகள் விட்டிருப்பாங்க.
பழைய பதிவுகளை போட்டு
அந்த அந்த அறிக்கைகளை வந்து திருப்பி எடுத்து ரொட்டேட் பண்ணிட்டு ஒரு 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 சர்க்குலேஷன் பண்ணிட்டு அந்த ஐடியா கேட்டு தான் இருக்கு, எல்லாமே நாங்கள் தான் நிர்வகிக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மனநிலையில அவங்க இருக்காங்க.
சார்,
சார் இப்போ கட்சியை பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ற மாதிரி இப்போ இணையதளத்தை ஐயாவுடைய இணையதள முகவரியெல்லாம் பிடுங்கி வச்சிருக்காங்க.
அந்த சோஷியல் மீடியால இருக்கிற அந்த 3 இதுக்கு உங்ககிட்ட ஐடி பாஸ்வேர்டு இருக்கா இல்லையா?
இல்லை, எங்ககிட்ட இல்லை,
உங்ககிட்ட
எங்கிட்ட இல்லைன்னா நம்பி எங்க அட்மின்ட்ட கொடுத்தோம்.
எங்ககிட்ட இல்லை. ஒரு நிமிஷம். என்ன ஏற்கனவே பாஸ்வேர்டு ஐடி இருந்துச்சோ, மெயில் ஐடியும் பாஸ்வேர்டு இருந்துச்சோ, அத்துணையும் மாற்றப்பட்டுள்ளது.
எங்கிட்ட இருந்தது,
யார் அட்மினா இருந்தாங்களோ அவர்கள் அதை மாற்றி வைத்துள்ளார்கள்.
எங்கிட்ட இருந்தது அவங்ககிட்ட இருக்குது,
இல்ல, அது கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கோம்.
4-7 கொடுத்தது.
4-7 கொடுத்துட்டோம்.
ஆனால் இது வரைக்கும் அந்த கணக்குகளை முடக்கலை.
முடக்கம்.
இன்னமும் ஐயா பேரில் தான் அதை பயன்படுத்திட்டு வராங்க.
சார், இப்போ அந்த ஐடி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னா ஃபோனில் ஓடிபி கேட்கும் இல்லையா? வேற ஆல்டர்னேட்டிவ் வந்து கேட்கும்.
அது எல்லாமே அவங்க வச்சிருக்காங்க சார்,
ஆல்டர்னேட்டிவ்ல ஏதாவது ரிசீவ் பண்ணது கேட்கும் இல்லையா?
எங்களுடைய காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் காப்பி
எல்லாம் அவங்க வச்சிருக்காங்க.
ஐடி பாஸ்வேர்டு அவங்க கிட்ட தான் இருக்கு.
முயற்சி செஞ்சு பார்த்துட்டாங்க.
ஆல்டர்னேட்டிவ் இதுவும் அவங்க
அவங்ககிட்ட தான் இருக்கு.
இல்லை சார், ஐடி பாஸ்வேர்டு எங்கிட்ட இருந்தது, அதை வந்து அவங்க அதை வந்து அட்மினா இருந்தாங்க, இப்போ அதை மாத்திட்டாங்க.
அவங்களுடைய ஃபோன் நம்பர்
மாத்திட்டாங்க.
இல்லை, கிரியேட் பண்ணது மருத்துவர் ஐயா பேரில் கிரியேட் பண்ணிட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பர், அவங்களுடைய மெயில் ஐடியை யூஸ் பண்ணி தான்
இல்லை
இல்லை அது தெரியலப்பா, அது நமக்கு பேச வேண்டாம்ப்பா.
அந்த ஐடியை உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு தான் இப்போ அதை என்ன பண்ணுறாங்க, அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அதை முடக்கி வைக்கிறதும் அவங்களுக்கு எளிதாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் எடுத்துட்டீங்க அந்த ஐடியை, எடுத்ததுக்கு பிறகு அதில் எதுவும் பதிவு போடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நாங்கள் கிரியேட் பண்ணுறதுல பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம காவல்துறையில் கிரைம் பிரான்ச்சில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், சைபர் கிரைமில். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை முடக்க சொல்லியிருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த ஐடி முடக்கப்படலை. சரி, அதுக்கு பிறகு ஆமாம் மீட்டும் கொடுக்கல.
முடக்கவும் படல, மீட்டு கொடுன்னு கேட்டால் மீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க
நாங்கள் புதுசாக ஆரம்பித்தாலும் அந்த ஐடி வச்சு நாங்கள் தான் ஒரிஜினல் ஐடின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா சொல்கிற மாதிரி நாங்கள் தான் ஒரிஜினல் ஐடின்னு சொல்லி புதுசாக கிரியேட் பண்ணுற ஐடியை அவங்க முடக்கிறாங்க, அந்த வேலையை செய்கிறாங்க. ஆக மருத்துவர் ஐயா பற்றிய எந்த செய்தியுமே சோசியல் மீடியா மூலமாக, சமூக ஊடகம் மூலமாக வெளியில் போயிடக்கூடாது, மக்களை போய் சென்றடைஞ்சிடக்கூடாதுன்னு திட்டமிட்டு இந்த ஒரு சதி செயல், இது ஒரு அப்பட்டமான சதி செயல் தான். மருத்துவர் ஐயாவிற்கு செய்யக்கூடிய அப்பட்டமான ஒரு துரோகம், கட்சியினுடைய வளர்ச்சியை முடக்கக்கூடிய விதத்தில் இவங்க வந்து தொடர்ந்து இந்த செயலை செஞ்சுட்டு வராங்க. மக்களும் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க, உங்களை போன்ற பத்திரிகையாளரும் இதை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எதிர்காலத்தில் இதற்கான பலனை அவங்க நிச்சயம் அறுவடை செஞ்சே ஆகணும். அதுதான் இந்த நேரத்தில் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுறதா இருந்தா டாக்டர் ராமதாஸோட
ம். ஒருத்தர் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா.
இருங்க இருங்க.
ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுறதா இருந்தா டாக்டர் ராமதாஸோட ஃபோன் நம்பர்னாச்சும் அதில் லிங்க் பண்ணியிருப்பாங்க. எதெல்லாம் ஒன்று எதெல்லாம்
சார்.
இல்லை அவங்களுடைய
எல்லாமே சார், எல்லாமே ஒன்னா இருக்கும் பொழுது அவங்க கிரியேட் பண்ணோம். இப்ப அதெல்லாம் மாத்திட்டாங்க.
டாக்டர் ராமதாஸோட ஃபோன் நம்பர் அதில் எதனாச்சும் ஆட் பண்ணி
இல்லை இல்லை இல்லைங்க
ஏங்க ஐயாவுக்குன்னு எப்படி அவர் அவ்வளோ பெரிய தலைவர் ஃபோனு,
இல்ல இல்ல
சார், அதாவது மருத்துவர் அன்புமணி அவர்களிடம் அந்த பொறுப்பு ஒப்படைச்சிட்டாருங்க ஐயா.
அவருக்குன்னு உதவியாளர் ஃபோன் தான் இருக்கும்.
சோசியல் மீடியா கணக்குகளை நீங்கள் உருவாக்கி அதை மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லி அதிகாரம் கொடுத்தது பிறகு அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க சில பேர்கிட்ட சொல்லி அதை உருவாக்குறாங்க. ஸோ அதில் வந்து மருத்துவர் ஐயாவுடைய ஃபோன் நம்பரோ மெயில் ஐடியோ கிடையாது. அவர்கிட்ட மருத்துவர் அன்புமணியினுடைய உதவியாளர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபோன் நம்பரு அந்த மெயில் ஐடியை வச்சு தான் அவங்க கிரியேட் பண்ணுறாங்க.
இதுல
கிரியேட் பண்ணி அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லப்பா, அப்படி சொல்லக்கூடாதுப்பா.
ஆமாம்,
இல்ல இதுல என்னன்னா, இப்ப இது வந்து இப்ப நாங்க இதன் வாயிலா நாங்க என்ன சொல்ல விரும்புறோம்னா, இப்ப எங்ககிட்டயும் டெக்னாலஜிக்கலா டீம் இருக்காங்க, எல்லாமே பண்ணலாம்.
அப்படி
ஆனா ஜனநாயக ரீதியா இது என்னன்னா, ஐயா அவர்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் வாயிலாக இதை சொல்ல ஆசைப்படுறது என்னன்னா, இது எதுவுமே எதார்ச்சியா நடக்கல. எல்லாரும் நினைக்கிறாங்க இல்லையா, எதார்ச்சியா நீங்க மைக்கு தூக்கி போட்டாங்க, கோவம் வந்துருச்சு, எல்லாம் போனாங்க, பேசினாங்க, இந்த பக்கம் ஒரு கும்பல் போனாங்க, அதை ஐயா பார்த்துட்டாரு, அதனால அவங்கள வந்து நீ மறுபடியும் வாங்கன்னு கூப்பிட்டாரு, உட்காரு, இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இதை திட்டமிட்டு தான் செய்யறாங்க. ஏன்னா நானும் எங்களுடைய சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருளண்ணன் அவர்களும் டெல்லியிலையும் இதே சூழ்நிலை தான் சந்திச்சோம். அங்க போனோடனே உடனே என்ன சொல்றாங்க, 22ல இருந்து 25லாம் தலைவர் கிடையாது, எங்களுக்கு கொடுத்துருக்க டாக்குமெண்ட் படி 23ல இருந்து 26 தாங்கிறாங்க. அப்போ இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருக்கு. அப்போ இது எல்லாமே என்னன்னா திட்டமிட்டே செஞ்சுட்டு வராங்கிறது தான் இங்க நாங்க சொல்ல வரோம். இது it is a pre planned dispute. இது அவங்க அதை தெரிஞ்சே பிளான் பண்ணி பண்றாங்க. இது
சார், உங்களுடைய பழைய ஐடி இதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு எந்த ஆப்ஷனுமே இல்லையா?
இல்லைங்க, காவல்துறை தான் இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும். ஒன்று, அந்த அந்த ஐடியை எங்களுக்கு மீட்டு தரணும், இல்லை அந்த ஐடியை வந்து முடக்கணும்.
முடக்கணும்,
மருத்துவர் ஐயா பேர்ல அது இனியும் தொடரக்கூடாது.
இனி தொடரக்கூடாது, மருத்துவர் ஐயா பேர்ல தொடரக்கூடாது.
பர்சனலாகவே நீங்கள் அந்த ஐடியை ரெக்கவர் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட எந்த ஆப்ஷனுமே இல்லையா?
இல்லை இருக்கு, காவல்துறை தான் பண்ணணும், பண்ணி தருவாங்க, நம்புறோம்.
எங்கள்கிட்ட இல்லை, பண்ணணும், நம்புறோம்.
எங்களுடைய மெயில் ஐடியா இருந்ததுன்னா, எங்களுடைய ஃபோன் நம்பர் இருந்ததுன்னா நாங்கள் மீட் எடுத்துக்க முடியும், எங்களாலே பண்ணிக்க முடியும்.
விடுப்பா, அதை விடுப்பா.
அதை வேற யாரோ யூஸ் பண்ணுறதுனால தான் எங்களுக்கு தெரியல.
விடு விடு, அதே பேசாத விடு.
அது
அவர் ஏதோ கேட்டாருங்க.
சார், நீங்க அந்த சோசியல் மீடியாவுக்கு பயன்படுத்தக்கூடிய இமெயில் ஐடி, அதுல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ல எல்லாருமே அன்புமணி அவங்க சைடுல இருக்கவங்களுடைய ப்ரூஃப் தான் இருக்கு அப்படின்னு நீங்களே சொல்றீங்க.
ம், ஆமா,
அப்ப அதை எப்படி அவங்க உங்ககிட்ட
ப்ரூஃப் இருக்குன்னு, ப்ரூஃப் இருக்குன்னு நான் சொல்லிங்க.
இல்ல இல்ல யாரோட போன் நம்பர்ல ஐயாவோட கணக்கு பண்ணது?
இருங்க சார், சார், சார். ஒன்று அட்மின் ஐயாவுடைய அட்மினா இருந்தவர் அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. யாரு?
அவ்வளோதான்.
டாக்டர் ஐயாவுடைய Facebook.
ஒரு Account create பண்ணணும்னா
ம்,
ஆமா ஆமா சார்.
அதுக்கு ஒரு வேலிட் இமெயில் ஐடி வேணும். இமெயில் ஐடி வேணும்னா அதுக்கு ஒரு போன் நம்பர் வேணும். அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் யாருடையது?
சரி, அதுதான் சார் ஐயாவுடைய அட்மின், ஐயாவுடைய உதவியாளர், ஐயாவுடைய உதவியாளருடைய எண் தான் இருந்துச்சு.
எங்க ஒரு நிமிஷம்,
இப்ப அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க.
ஒரு நிமிஷம். பாவேந்தன் என்கின்ற நபர் முதன்மை, அடுத்தது அருள் ரத்னம், சரிங்களா? மூன்றாவது பார்த்தீங்கன்னா வினோபா பூபதி. இவர்கள் 3 பேர்த்துக்கு தான் தெரியும் அதுல என்ன பாஸ்வேர்டு ஐடி இருக்கு, என்ன ஃபோன் நம்பர் இருக்கிறது, அவங்க 3 பேத்துக்கு தான் தெரியும். இவர்கள் 3 பேர் தான் அதை வந்து அட்மினாக ஐயாவுடைய செய்திகளை
அது நிர்வாகம்
சம்பளத்தை வேலை செஞ்சவங்க தான்.
ஐயா என்ன சொல்கின்றாரோ அதை நிர்வகித்தவர்கள் வந்து அவங்க 3 பேர் தான்.
சார், ஐயாவோட அட்மினை வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு முன்வைக்கிறீங்க. அன்புமணி கூட இருந்த சாமிநாதனை வந்து இப்ப நீங்க விலை கொடுத்து வாங்கிட்டீங்களா? அவர் வந்து இப்ப ஐயா கூட இருக்காரு, அப்ப நீங்க அவரை விலை கொடுத்து வாங்கிட்டீங்களா?
இல்ல, அந்த மாதிரி கிடையாது.
இல்ல இல்ல, அவர் இங்க வந்திருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, ஐயா அவர்கள் அண்ணா
அன்புமணி கூட அன்புமணி மத்திய அமைச்சரா இருக்கும்போது அவர் தான் இருந்தார்.
இரு, ஒரு ஒரு
சாமிநாதன் தான்
நான் சொல்றேன்,
நீக்கிட்டாங்க, நீக்கிட்டாங்க.
அபிஷியல் பிஏவா இருந்தாரு.
அண்ணா இது கேளுங்க, நான் சொல்றேன்.
அவர் தான் வந்து இப்ப வந்து ராமதாஸ் கூட சேர்ந்திருக்காரு.
பேசு பேசு சொல்லுவோம்.
ஐயா அவர்கள் முதல் முதலாக ஐயா அவர்களுக்காக நியமித்தவர் தான் சுவாமிநாதன் அவர்கள். அதுக்கப்புறம் அண்ணன் வந்து அமைச்சராகி டெல்லியில இருக்கும்போது ஐயா அவர்கள் நியமித்தவர் தான் அவரை. அதுக்கப்புறம் அவருடைய அந்த அந்த காலகட்டம் முடிஞ்சு அவங்க இங்க வந்ததுக்கப்புறம் அவரை நீக்கிட்டாங்க. நீக்கிட்டாங்கன்னா அவர் வேலையில் இல்லாமல் இருந்தார். அப்புறம் மறுபடியும் ஐயா அவர்கிட்ட வந்து அவர் வேண்டுகோள் வச்சு அவராக சேர்ந்தது தான் இது. அவராக தான் வந்து சேர்ந்தார்.
மருத்துவர் அன்புமணி அவர்களால் நீக்கப்பட்டவர் சுவாமிநாதன். நீக்கப்பட்ட சுவாமிநாதன் திரும்பவும் பழையபடி மருத்துவர் ஐயாவுடன் பயணிப்பதில் என்ன தவறு இருக்கு?
இல்ல, ஏன் நீக்கினாரு, என்ன காரணம்?
அது மருத்துவர் அன்புமணிக்கும் சாமிநாதனுக்கு தான் தெரியும்.
இல்ல, அவர் இடையில ஃபாரின்லாம் போயிட்டு வந்தாரு. நீங்க
அதாங்க இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது. நீங்க சொல்றது புரியுது.
Only Doctor Anbumani knows what is the reason and why he has been, Swaminathan has been removed from his post of personal assistant.
இல்ல, நீங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து அவங்க நீங்க.
புரிஞ்சுதுங்களா? அடுத்தது.
ஃபாரின் போனோம்
இப்போ ஏற்கனவே ஒட்டு கேட்பு புகார் கொடுத்தாங்க, ஒட்டு கேட்பு கருவி, அதோட ஸ்டேட்டஸ்
ஆமாங்க ஆமாங்க, அதுக்கும் என்ன விடை தெரியலங்க. அதுக்கும் இன்னைக்கு வந்து சேர்த்து தான் நாங்கள் வந்து காவல்துறையை வந்து அணுகலான் இருக்கோம். இன்னொன்று கூடுதலாக ஒரு தகவல் சொல்றேன். கேமராஸ் இருக்குல்ல, தோட்டத்தில் கேமராஸ் இருக்கு, சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல, அந்த சிசிடிவி உடைய அக்சசபிலிட்டி அவங்க கிட்ட தான் இருக்கு.
சிசிடிவி.
நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
அது அவரோட வீடு இல்லையா? அது அவரை இல்ல ஐயாக்கு வீடு அவருக்கு
இல்ல நீங்க இந்த கேள்விக்கு எனக்கு என்கிட்ட பதிலே கிடையாது.
இல்ல இல்ல அதுதான்
இல்ல நீங்க அவருடைய வீடுங்கிறது அத்தனை பேத்துக்கு தெரியும்.
சிசிடிவி கேமராவோட ஆக்சஸ் எப்போ வேணா மாத்தலாம், எப்படி வேணா மாத்தலாம். நீங்க உங்களுக்கு தேவை தோணுதுன்னா நீங்க அதை மாத்தவும் முடியும்.
தைலாபுரம்.
இல்ல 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 அந்த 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 ஒட்டு கேட்பும் கருவி கண்டுபிடித்த
யார் நம்பர்ல ரிஜிஸ்டர் பண்ணாலுமே சிசிடிவி கேமராவோட ஆக்சஸை மாத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அதுல கொடுத்துருக்காங்க.
இல்லை சார்,
பிறகுதான் அத்தனையும் மாற்றப்பட்டுள்ளது. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அக்சஸ் அவங்க கிட்ட தான் இருந்துச்சு.
இல்லை நம்பர் நீங்கள் சொல்கிற மாதிரி சிசிடிவியில் எப்போ வேணால் மாற்றலாம் தாங்க. ரீசெட் பண்ணால் ஒரு ஓடிபி கேட்கும், நம்ம மாற்றலாம். அந்த ரீசெட் பண்ணால் ஓடிபி வர இமெயில் ஐடியோ நம்பரோ யார்கிட்ட இருந்து ஐயா நம்பி வச்சிருந்தாரோ அவங்கள வந்து இப்போ அவங்க பனையூரில் கூப்பிட்டு வச்சிருக்காங்க. அவங்க எங்களால் கான்டாக்டே பண்ண முடியல, எப்படி மாற்றலாம்னு சொல்கிறீங்க?
பிரதர், நீங்க அதை வந்து மொத்தமா அந்த டேட்டாவே பேக்கப் பண்ணி வெரிஃபை பண்ணி அப்படி பண்ணலாம் பிரதர்.
அப்படிலாம் அப்படி பண்ண முடியாது,
பண்ண முடியாதுன்னு கிடையாது, அது பண்ணலாம்.
புது புது புது
அப்படி பண்ண முடியாது.
நீங்க
புதுசா மாத்தலாங்க,
நாங்கள் முயற்சி பண்ணோம்.
புதுசா மாத்தி ஒரு மெயில் ஐடியோ ஒரு போன் நம்பரையோ கொடுத்து மாத்த முடியும்.
புதுசா மாத்தலாங்க.
ஏன் அதை மாத்தல? ஏன்
அந்த அக்கௌண்ட்டே இருந்தால் தானேங்க பாஸ்ட் ரெக்கார்டு தெரியும், யார் வந்தாங்க போனாங்க ரெக்கார்டு
அது மாத்தியாச்சு.
இரு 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 இரு,
அப்படியே இருக்கும்.
ரெக்கார்டுன்றது ரெக்கார்டுன்றது ஒரு எஸ்டி ஒரு கார்டுல இருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்ட் பேஸ், அது வந்து வேற டேட்டா.
நீங்க சொல்றது வந்து
நான் சொல்றது ஐடி ப்ரூஃப். நீங்க அதை ரீசெட் பண்ணி நீங்க புது ஐடி புது ஃபோன் நம்பர் போட்டு மாத்தலாமே.
இல்லைங்க, அப்படி ரீசெட் பண்ண முடியல. பழைய பாஸ்வேர்டோ இல்லை ஓடிபி வழியா கேட்கும் சார்.
இல்ல, மெயில் தேவை கிடையாது.
என்டையரா புதுசா மாத்திருக்கோம். அது
அதனால இல்லை, நீங்க சொல்றீங்க இல்லையா, அதை நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம்.
இப்போ மாத்தியாச்சு இல்லை?
மறுபடியும் என்டையரா புது ப்ரொஃபைல் செட் பண்ணி சிசிடிவி கேமராஸை போட்டிருக்கோம்.
புதுசா மாத்திருக்கோம்.
அதே மாதிரி இப்போ முக்கியமான இது இதோ இதானே நீங்க காட்டுங்கண்ணே.